புலி பசிச்சாலும் புள்ள திங்காதடா பொட்ட பொறுக்கி.
புலிக்கு பசிக்கும் போது அது கிட்ட போயிருக்கியா?
இல்ல.
போயிருந்தா மகனே தெரியும். புலி பசிச்சாலும் புல்ல திங்காதுங்கிறது எங்களுக்கும் தெரியும்.
நீ மறுபடியும் என்னை தொட்டுட்ட, நான் தொட்டவனை விடுறதே கிடையாது. ஒத்த ஒத்தைக்கு ஒத்த வாடாம் கொம்மால. சேலம் ஆர்ஆர் பிரியாணி வாசல்லே உட்காந்துருக்கேன்டா, காலையில இருந்து உட்காந்துருக்கேன்டா, சாப்பிடாம கொள்ளாம உட்காந்துருக்கேன்டா. பாரதேசி பையில வாடா பாத்துக்கிறோம்.
ஐயோ சாமி, இவன் வேற. டேய் கூட்டு போங்கடா, கோவத்துல போட்டுற போறேன்.
ஆரம்பிக்கலாங்களா?
Start music.
கருத்த மச்சான்.
உன்னை தூக்குதா? ஆ ஏயில போவான். தூக்குனாச்சுன்னா சொல்லல, நல்ல நொங்கு சீவுற அருவா இருக்கு, அதை வாங்கிட்டு வர வச்சு அப்படியே சொர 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 சீ விட்டுறேன்.
உன் கண்ணில மையா இருக்கவா, உன் காதில தோண்டா சினுங்கவா.
சொல்ல ஏன் மூஞ்சி சூத்துல விட்ட மாதிரி வச்சிருக்க புண்டை?
நீய கட்டின்னு வந்தா எட்டு ஒரு பாக்கம்.
இல்ல ஏழை இப்படி பண்றியா? ஏ கிறுக்கு மெண்டல் பயிலுலா, செத்த பயிலுலா, மூஞ்சி மோரையும் பாரு, மூஞ்சி மோரையும்.
நோ கமெண்ட்ஸ், சிம்பிள் வேஸ். ஏதோ சேர்த்துக்கிட்டோம்னு வச்சுக்கிட்டு இருக்கேன்.
அவர்
பணமரங்க பணமரங்க பணமரங்க.
பொண்ணை பக்கத்துனா பொறுக்கிய பத்து விட்டுருக்காங்க.
பெரிய கெட்ட வார்த்தைலாம் இருக்கு. விஷத்தை எப்படியா என்னன்னு தெரியுமா?
ஐயோ, ஒரு பைத்தியக்கார பைலட் அந்த மாட்டிக்கிட்டு படுற பாடு. சரி சரி சரி, என்ன ரொம்ப திட்டவும் முடியல. ஒரு அளவுக்கு மேலே வேணால் வேறு ஏதாவது வார்த்தையை பேசி விட்டுருமோன்னு வேற பயமாக இருக்குது, பயமாக இருக்குது. ஐயோ, இப்படி ஒரு பைத்தியக்கார கூட்டத்திட்ட இன்னொன்று என்ன பண்ணுறதுன்னு தெரியல.
நைட்டெல்லாம் ஆட்டம் போட்டு எனக்கு காலு ரெண்டு நோகுதடா.
அப்படியே டோஃபு பன்ஸ் கூட. டைகிரஸ்க்கு மசாலா நூடுல் சூப் உனக்கு அதுல கொஞ்சம்.